இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் இன்று அறிவிக்கப்படும் வேளையில் அதன் வாக்குகள் நாடு முழுவதும் எண்ணப்பட்டு வருகின்றன. பிரதமர் நரேந்திர மோடியும் அவரது இந்து தேசியவாத பாரதிய ஜனதா கட்சி பாஜகவும் வெற்றி பெறும் என தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் கூறின. இந்நிலையில் எதிர்க்கட்சி கூட்டணி போட்டிகள், அரசியல் விலகல் மற்றும் மோதல்கள் போன்ற நெருக்கடிகளுக்கு மத்தியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்பாரா? அதோடு புதுச்சேரி, தமிழ்நாடு சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளின் முடிவுகள் என்ன என்பது குறித்து தகவல்களை தெரிந்து கொள்ள மக்கள் ஓசை நாளிதழின் ஆலோசகரும் செல்லியல் இணைய ஊடகத்தின் நிர்வாக ஆசிரியர் ரா முத்தரசன் நம்மோடு இணைந்திருக்கின்றார். தொடர்ந்து அவரோடு பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சரிங்க சார், என்னோட முதல் கேள்வி,
சொல்லுங்க.
பாஜகவே மீண்டும் ஆட்சி அமைக்குமா? எழுபத்து மூன்று வயதில் மூன்றாவது முறையாக தேர்தல் களம் காணும் நரேந்திர மோடியின் வெற்றி வாய்ப்பு மொத்தமாக எப்படி உள்ளது, அவரது தொகுதி உட்பட?
Bernama தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது வணக்கம். இந்தியா தேர்தல் குறித்த தகவல்களை, கருத்துக்களை மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இப்பொழுது மாலை மலேசிய நேரப்படி மாலை ஏழு மணி நிலவரப்படி மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் இருநூற்று தொண்ணூத்தி நான்கு தொகுதிகளை பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகியுள்ளது. இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இதுவரையில் இருநூற்று முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை மட்டுமே வென்றுள்ளது. எஞ்சிய பதினேழு தொகுதிகளை மற்ற கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளன. எனவே அந்த மற்ற கட்சிகளும் காங்கிரஸ் கூட்டணியும் சேர்ந்தாலும் பாஜக கூட்டணியின் பெரும்பான்மையை பெற முடியாது. எனவே முதல் கட்டமாக பாஜக ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. இதில் சிக்கல் என்னவென்றால் பாஜக தனித்து பெரும்பான்மை பெறவில்லை என்பதாகும். அதாவது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு பெரும்பான்மைக்கு தேவைப்படும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை பாஜக தனித்து பெறவில்லை. எனவே கூட்டணி கட்சிகளுடன் இணைந்துதான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே இந்த சூழ்நிலையில் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் கூட்டணி கட்சிகள் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கலாம் அல்லது ஒரு நிபந்தனையை முன்வைக்கலாம். அதாவது, நாங்கள் பாஜக ஆட்சி அமைப்பதை ஆதரிக்கிறோம், ஆனால் பிரதமராக வேறொருவர் வேண்டும் என கேட்கலாம் என்று. ஏனென்றால் பல கூட்டணி கட்சிகள் மோடிக்கு எதிராக நிலைப்பாடை கொண்டுள்ளன. அவர்கள் ஒன்று சேர்ந்து மோடி வேண்டாம் என்றால் அதனை பாஜக தலைமையும் ஆர் எஸ் எஸ் என்ற பாஜகவை இயக்கும் இயக்கமும் ஒப்புக்கொண்டால் பாஜக பிரதமராக மோடி வரமாட்டார். அப்படி எல்லோரும் ஒரு மனதாக மோடியையே மீண்டும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவர் மூன்றாவது தவணைக்கு பிரதமராக வருவார். அப்படி அவர் மூன்றாவது தவணைக்கு பிரதமராக வந்தால் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்று தவணைகள் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்த சாதனையை மோடி பெறுவார். இதுதான் பாஜகவின் இப்போதைய நிலைமை.
சார், அவரோட சொந்த தொகுதி வாரணாசியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அடுத்த கேள்வி.
அங்க அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு
ஓகே வாரணாசியில் ஓகே வாரணாசியில முதல்ல சில அதிர்ச்சியா மோடி தோக்குறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஆனா இப்ப வந்து ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் முன்னணியில் இருக்கிறார் என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே வாரணாசியில் அவர் வெற்றி பெறுவது உறுதி. எனவே அவர் பிரதமராகும் வாய்ப்பு அதனால் தடைபட வாய்ப்பில்லை.
சார்? முன்னணியில் இருந்தாலும் அதிகமான இடங்களில் பாஜக தோல்வியை சந்தித்துள்ளது. காரணம் என்னவாக இருக்கும்? அவரது ஆட்சியில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகமாக இருந்ததால் பல இடங்களில் சரிவுன்னு சொல்லலாமா?
ஓகே, நீங்க சொல்றது சரி. இரண்டு முக்கிய பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்தது. உதாரணமாக சில நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி பாஜக தனியாகவோ கூட்டணியாகவோ முன்னூற்று ஐம்பது தொகுதிகளை வெல்லும் என்பது கணிப்பாக இருந்தது. ஆனால் அது நடைபெறவில்லை. காரணம் என்னவென்றால் சிறுபான்மை முஸ்லிம் கிறிஸ்தவ இனத்தினர் அறவே பாஜகவை புறக்கணித்துள்ளனர், வாக்களிக்கவில்லை. இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், கடந்த ஐந்தாண்டுகளில் மோடி அமித்ஷா தலைமையிலான பாஜக அரசாங்கம், பாஜகவின் மத்திய அரசாங்கம் மாநிலங்களுடன் ஒரு மோதல் போக்கையே கடைபிடித்து வந்துள்ளது. இதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம். நேரக்குறைவாக உதாரணமாக தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் பல மோதல்கள் நடைபெற்றன. அதில் பல நியாயமான காரணங்கள். எனவே எல்லா மாநிலங்களும் ஒருமித்து பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தன. இந்த நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பு என்று வரும்போது வாக்காளர்கள் மாநிலம் சார்ந்த கட்சிகளை நோக்கி தங்கள் ஆதரவை திசை திருப்பியுள்ளனர். இந்துத்துவா என்றாலும் பிஜேபி பக்கம் அவர்கள் சாயவில்லை. சிறுபான்மை வாக்கா வாக்குகள் வரவில்லை என்பது ஒரு புறம். மற்ற வாக்காளர்களும் நடுநிலை வாக்காளர்களும் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் மாநில உரிமைகளுக்காக போராடும் கட்சிகளை, மாநில அளவிலான கட்சிகளை நோக்கி தங்களின் வாக்குகளை செலுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு இரண்டு உதாரணங்களை நாம் கூறலாம். முதலாவது தமிழ்நாடு. தமிழ்நாடு நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. அதாவது புதுச்சேரி முப்பத்தி ஒன்பது தமிழ்நாட்டு தொகுதிகள், ஒரு தொகுதி புதுச்சேரி. மற்றொரு அதிசயம் என்னவென்றால், பாஜக ராமர் ஆலயத்தை கட்டிய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அயோத்தியா ராமர் ஆலயத்தை கட்டிய பின்னரும் அதற்கான சடங்குகளை செய்த பின்னரும் அந்த மாநிலத்தில் எண்பது தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த பொது தேர்தலில் அதிகமான தொகுதிகளை வென்றார்கள். இந்த முறை முப்பத்தாறு தொகுதிகளை எஸ்பி என்னும் சமாஜ்வாடி பார்ட்டி, அகிலேஷ் யாதவ் தலைமையிலான சமாஜ்வாடி பார்ட்டி, அது ஒரு மாநில கட்சி, அந்த கட்சி முப்பத்தாறு தொகுதிகளை வெற்றி பெற்றுள்ளது. அதற்கு இன்னொரு காரணம் காங்கிரசுடன் அவர்கள் கூட்டணி அமைத்தது. இவ்வாறாக இந்த மாநில கட்சிகளின் மீதான ஆதரவு திரும்பியது இன்னொரு முக்கிய காரணம்.
சரிங்க சார். பாஜகவை எதிர்த்து போட்டியிடும் காங்கிரஸ் எதிர்பார்ப்புகளை மீறி அதிக இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இது பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இதுல வந்து ரெண்டு விதமான கருத்துக்களை கூறலாம். முதலாவது, ராகுல் காந்தி இந்த முறை கடுமையாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். முக்கியமாக ஜோடோ யாத்ரா என்ற பெயரில் அவர் இந்தியா முழுவதிலும் மேற்கொண்ட நடைப்பயணம் வாக்காளர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்று கூறலாம். பாஜக அந்த நடைப்பயணத்தை கிண்டல் செய்தாலும் கேலி செய்தாலும் வாக்காளர்களை பொறுத்தவரையில் அவரது உணர்வு, அவரது உணர்ச்சிகள் ஆதரிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. இன்னொரு முக்கிய அம்சம் என்னவென்றால், நமது தமிழில் ஒரு பழமொழி கூறுவார்கள், விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்று. அதே போல இந்த முறை காங்கிரஸ் கட்சி தன் ஆளுமையை காட்டாமல், ஆதிக்கத்தை காட்டாமல், நான் தான் பெரியவன் என்ற நிலைப்பாட்டை வெளிப்படுத்தாமல் எல்லா மாநில கட்சிகளுக்கும் தொகுதிகளை பகிர்ந்து கொள்வதில் விட்டு கொடுத்தன. இதில் பல உதாரணங்களை கூறலாம். தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகளை வாங்கி கொண்டார்கள், கொடுத்ததை வாங்கி கொண்டார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாடி கட்சிக்கு விட்டுக் கொடுத்தார்கள், அது இப்போது தேர்தலில் தெரிகிறது. அதே போல டெல்லியிலும் விட்டுக் கொடுத்தார்கள், ஆனால் டெல்லியில் பாஜக வெற்றி பெற்று வந்துள்ளது. எனவே காங்கிரஸ் கட்சி எல்லா மாநில அளவிலான கட்சிகளுடனும் இணக்க போக்கையும் விட்டுக் கொடுப்பதையும் செய்தது அவர்கள் வெற்றிக்கு இன்னொரு காரணம். மற்றொரு முக்கிய காரணம் என்னவென்றால், நான் முன்பு கூறியபடி மாநில அளவிலான மாநில உரிமைகளுக்கான கட்சிகளுக்குத்தான் வாக்குகள் அதிக அளவில் சென்றுள்ளன. காங்கிரசின் பிரச்சாரம், ராகுல் காந்தியின் பிரச்சாரம் என்னவென்றால், மாநிலங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம், மாநிலங்களுக்கு எதிராக நடந்து கொள்ள மாட்டோம், பல விஷயங்களை நாங்கள் மாநிலங்களே முடிவெடுத்துக் கொள்ள அவர்களுக்குரிய உரிமைகளை விட்டுக் கொடுப்போம் என்று அவர்கள் தொடர்ச்சியாக கூறி வந்தது. அவர்கள் மீது மாநில உரிமைகளை விரும்பும் வாக்காளர்களுக்கு ஒரு அபிமானத்தை ஏற்படுத்தி உள்ளது என்று கூறலாம்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார், நமக்கு நேரம் போதாதனால இறுதியாக ஒரு கேள்வி சார்.
இதுதான் அவர்கள் வெற்றிக்கு காரணம் என்று நான் கருதுகின்றேன்.
நான்கு முனை போட்டி நிலவிய தமிழகத்தில் திமுக அதிமுகவை தவிர்த்து நாம் தமிழர் கட்சி மக்களிடையே அதிக கவனம் ஈர்த்தது.
ஓகே
அவர்களின் நிலைமை தற்போது என்ன? மாற்றங்கள் ஏதும் வந்திருக்கா?
ஓகே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஆதரவு பெருகி வருகிறது என்பதில் என்பது உண்மைதான். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தனித்து நிற்கும் வரை அவர்கள் பத்து விழுக்காட்டுக்கு மேற்பட்ட வாக்குகளை தொடர்ந்து பெறுவார்கள். ஆனால் எந்த தொகுதியிலும் அவர்களால் வெற்றி பெற முடியாது. எதிர்வரும் சட்டமன்ற இருபத் இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பல சுவாரஸ்யங்களை, பல பரபரப்புகளை உள்ளடக்கியிருக்கிறது. இதுவரையில் திமுக அதிமுக என்றிருந்த இருமுனை போட்டி முடிவுக்கு வந்து இப்பொழுது பாஜகவும் நாம் தமிழரும் சேர்ந்து நான்கு முனை போட்டியாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் உருவானது. இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு இன்னொருவர் களத்தில் குதிக்கவிருக்கிறார். அவர்தான் நடிகர் விஜய். தமிழக வெற்றி கழகம் வெற்றி கழகம் என்ற கட்சியை அவர் உருவாக்கிவிட்டு இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நான் போட்டியிடுவேன் என்று கூறியிருக்கிறார். எனவே இப்பொழுது தமிழ்நாடு ஐந்து முனை போட்டிகளை தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் சந்திக்கும். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு அணியுடன் இணைந்தால் அவர்கள் சில தொகுதிகளை வெல்வார்கள், அவர்களின் அரசியல் முக்கியத்துவமும் அதிகரிக்கும். இல்லாவிட்டால் இந்த ஐந்து முனை போட்டியில் அவர்கள் மீண்டும் பத் அதே போல தனித்து நின்றால் அவர்களின் வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சிக்கோ பாஜகவுக்கோ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் ஏற்படும். அப்படியே அவர்கள் அந்த பத்து விழுக்காட்டை தக்க வைத்துக் கொண்டால் அவர்கள் அந்த வாக்குகளை பெறுவார்கள், தொகுதிகளில் வெற்றி பெற மாட்டார்கள். இதுதான் நாம் தமிழருடைய நிலைப்பாடு.
சரிங்க சார், குறைவான நேரத்தில் இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் கண்ணோட்டத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. வாய்ப்பிருந்தால் மீண்டும் சந்திப்போம்.